ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு வச்சு பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்குமா, சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில ஒன்றாக வரும்போது அது அதிசக்தி நிறைந்த ஒரு சதுர்கிரக யோகத்தை உருவாக்குகிறது. இந்த சதுர்கிரக யோகம் சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா மகத்தான அதிர்ஷ்டத்தை அளிக்கும். இருந்தாலும் சில ராசிகள் சதுர்கிரக யோகத்தால மோசமான பலன்களையும் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அரிய கிரக சேர்க்கையானது, அதாவது குரு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுக்கு இடையே நிகழக்கூடிய சந்திப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவபஞ்ச ராஜ யோகத்தை வந்து உண்டாக்குகிறதுங்க. இதுவும் சில ராசிக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். இவ்வாறாக சதுர்கிரக யோகமாகட்டும் நவபஞ்ச யோகமாகட்டும் இந்த யோகங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அல்லது அதிர்ஷ்டமான நிலைகளை உண்டாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சூரியன் வந்து கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் அடுத்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ளாக கன்னி ராசியில இருந்து துலாம் ராசிக்கு வந்து பயணித்து செல்கிறார். இவ்வாறாக கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சுப பலன்கள் கொடுக்க பெறலாம், இல்லை அசுப பலன்களும் ஏற்படலாம். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது சுக்கிரன், கேது பஞ்சமஸ்தானம் அப்படின்ற கூடிய சிம்ம ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய கூறாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழலும் ஏற்படுது. சூரியனால சனி பாதிக்கப்படக்கூடிய நிலையும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல வந்து தடுமாற்றங்கள் வந்து உருவாக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான பாதிப்பில் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளி வருவதற்குண்டான யோகங்கள் உருவாக்கவும் பெறுவீங்க. பெரிய விதமான பிரச்சனைகள் இல்லாம வெளிவந்துருவீங்க. எல்லா பிரச்சனையும் வந்து ஓரளவுக்கு சமாளித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் மீனத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்ரமா அமைஞ்சிருக்கிறதுனால, விரயத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால எலும்பு வலி, மறைமுகமான பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நீங்க வந்து கவனத்தோடும் உஷாராகவும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கடனால பயங்கரமாக நீங்க அவதிக்கு ஆளாகவும் நேரிடுவீங்க.
கடன் பிரச்சனையால் ரொம்பவும் அவதிப்படுவீங்க அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ளணும். சிலருக்கு மறைமுக பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வந்து நிம்மதியே இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவுகள், தூக்கமின்மை, எதிரி தொல்லை போன்றவை உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சண்டைகளால் கூட மீண்டும் வந்து பிரச்சனைகள் வந்து உண்டாக வாய்ப்புகளும் அதற்குரிய சூழ்நிலைகளும் உள்ளது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. எதிரிகளால் சூழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் விஷயத்துல அதி உஷாரா இருக்க பாருங்க. அதே நேரம் பெரிய ஆபத்துக்கள் இந்த நேரத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னாலும் அடுக்கடுக்கான பிரச்சனைகள், தொடர் பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பயணங்கள்ல மிகுந்த கவனத்தை செலுத்த பாருங்க. பாஸ்போர்ட், விசா, பத்திரங்கள், ஆவணங்கள், சான்றிதழ்கள் போன்றவை துளைப்பது போன்ற நிலை உண்டாகுங்க. அதனால இது எல்லாத்தையும் கூடுதல் பத்திரமாக பாதுகாப்பாக வைக்க வேண்டியது அவசியம். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தலை சுற்றல், மயக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையுமே வந்து க ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. டெபாசிட், நல்ல வட்டி போன்றவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. சுக்கிரன் கேது இணைவதால கூடா நட்பால கேடு விளைவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. நண்பர்களுடைய சகவாசத்தை துண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பராகத்தான் பேசின அப்படின்னு கூறுபவர்களுக்கும் பெயர் கெடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே நேரம் இந்த நேரத்துல அதிர்ஷ்டம் அவர்களை எந்த வகையிலையுமே ஆதரிக்காது. அதனால இந்த நேரத்துல அதிர்ஷ்டத்தை பெருசா நம்ப வேண்டாம். அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் நீங்க கடினமாக உழைத்தாலும் சரிங்க, அதற்கான பலன்களை அடைய முடியாது. தங்களுடைய பண கஷ்டம் தற்போது மிகவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதிர்காலம் குறித்த தங்களினுடைய கவலைகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் அலுவலகத்துல பாதகமான சூழல் நிலவுவதால் பணிச்சுமையும் அதிகரிக்கும். மேலும் அதன் காரணமா மன அழுத்தமும் உருவாகலாம். இந்த காலம் கடன் சுமை அதிகரிக்கிறதுனால கடன் வாங்க வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. தேவைக்கு ஏற்ப நீங்க வந்து பணத்தை வாங்குறதும் குறிப்பிட்ட தொகையை சிறிய வட்டி தொகையில வாங்குறது நல்லதுங்க. உடனுக்குடன் அதை திருப்பி அடைத்து விடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமான தம்பதிகள் பல்வேறு நெருக்கடிகளை சந்திப்பாங்க.
இந்த காலம் தங்களுக்கு துரதிருஷ்டமான பலன்களை வழங்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இது தங்களுடைய பண கஷ்டத்தை ரெட்டிப்பாக்கவும் செய்யலாம். வியாபாரத்துல இருக்கிறவங்க ஏற்ற இறக்கங்களை சந்திக்கலாம். கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகும். குடும்பத்துல சில பதட்டமான சூழலும் நிலவலாம். சொத்து தொடர்பாக குடும்பத்திற்குள்ள சில சிக்கல்கள் உருவாகுங்க. தனிப்பட்ட உறவுகள்ல சில சிக்கல்களும் ஏற்படலாம். இழப்புகள், நம்பிக்கை துரோகங்கள் மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து விலகி செல்வது போன்றவற்றால் கவலைகள் அதிகரிக்க செய்யும். மொத்தத்துல சதுர்கிரக யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல மிகவும் சவாலானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பல்வேறு வகைகள்ல பார்க்கும் பொழுது எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆகிறதுல சிறு சிறு சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தங்களுடைய பல்வேறு சிக்கல்களை வந்து இது தங்களுடைய வாழ்க்கையில உருவாக்குகிறதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வேலையில இருக்கீங்க, பணியிட சூழல் அப்படிங்கிறத தங்களுடைய மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடன் வாக்குவாதம் வந்து ஏற்படும். அதனால கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய முதலீடுகளால் நீங்க நஷ்டத்தை சந்திப்பீங்க. அதனால முதலீடுகள் பெரிய அளவுல பண பரிவர்த்தனை மேற்கொள்வது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். இந்த காலகட்டத்துல பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அவை விபத்துக்கள் அப்படி இல்லைன்னா இழப்புகளை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. தேவையில்லாதவர்கள் இந்த காலகட்டத்துல சில பின்னடைவுகளையும் சந்திப்பாங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள்ல வந்து நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் மற்றொரு புறமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரே அடியா உங்களுக்கு வந்து கெடுமையான பலன்கள் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த யோகத்தால் இந்த சதுர்கிரக யோகம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல தங்களுக்கு பல்வேறு வகையில மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். பண பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, வேலையில சக பணியாளர்கள் மத்தியில பிரச்சனை அப்படின்னு உருவாக்கும். அதனால இந்த மூன்று விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் நீங்க உஷாராக இருந்து கொள்வது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் வந்து சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வேலை கிடைக்காம ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் நல்ல வேலை கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல கால தாமதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவுல வந்து பாதிப்புகள் வந்து அது ஏற்படுத்தாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். நிதி நிலைமையில சவால் இருக்கும், வேலையில சவால், வியாபாரத்துல சவால் அப்படின்னு வாழ்க்கையே கொஞ்சம் போர்க்களம் போல தாங்க செல்லும். எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் இந்த கடனை மட்டும் தங்களால் அடைக்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். குறிப்பா வீட்டில் மனைவியை சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. மன அழுத்தம் ஏற்படலாம். பிடித்த பாடலை கேளுங்க, ஓரளவுக்கு மன அழுத்தத்துல இருந்து விடுபடலாம். அதே மாதிரி அதிகப்படியான சோசியல் மீடியாவில் இருக்கிறத வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்தீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பிரச்சனைகளை வராத அளவுக்கும் நீங்க பார்த்து கொள்ள முடியும். அதே நேரம் அலட்சியமா இருக்காதீங்க. வியாபாரத்துல பார்ட்னரோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. கடனுக்கு பரிவர்த்தனையும் செய்யக்கூடாது. புதிய முதலீட்டுல கவனத்தை செலுத்த பாருங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. வேலையிலையும் கூடுதல் கவனம் இருக்கணுங்க. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையை நீங்க தக்க வைத்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்கவே கூடாதுங்க. உறவினர்களிடையே அனுசரித்து செல்ல பாருங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. தங்களுடைய மனதை நீங்க சாந்தமா அமைதியா வைத்துக்கொள்ள தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் மனதை ஒருநிலைப்படுத்தி பிடித்த இறைவனின் பெயரை சொல்லி தியான நிலையில இருங்க. கண்டிப்பா உங்களுடைய மனம் அமைதி நிலையை அடையும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமா நிறைய பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்கவும் முடியும். அதற்கான வழிகளும் அதற்குரிய புத்திசாலித்தனமும் தங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம்.